Kumbakonam அல்அமீன் மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், kumbakonam. கார்த்திக் வித்யாலயா மெட்ரிக் அண்ட் பன்னாட்டு பள்ளி, செட்டிமண்டபம் புறவழிச்சாலை, kumbakonam. தமிழ்நாடு மாநில சதுரங்க கழகத்திற்காக தஞ்சாவூர் மாவட்ட சதுரங்க கழகம் நடத்தும் 13 வயதிற்குட்பட்டவர்களுக்கான மாநில அளவிலான சதுரங்க போட்டி. இடம் kumbakonam அன்னை பொறியியல் கல்லூரி. நாள் மே 8 முதல் 12ஆம் தேதி வரை. அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் சுமார் 600 வீரர்கள் பங்கேற்கிறார்கள். முதல் 4 இடங்களை பெறுவோர் கொல்கத்தாவில் தேசிய போட்டியில் விளையாட உள்ளார்கள். kumbakonam விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு கூட்டு வழிபாடு சித்திரை அமாவாசை நாளில் நடைபெற்றது. kumbakonam பாலக்கரையில் அருள்பாலிக்கும் விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு இன்று சித்திரை மாத அமாவாசை நாளில் சஞ்சீவி ஆஞ்சநேயர் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. சுட்டெரிக்கும் கோடை வெயில் தாக்கம் குறைந்து நல்ல மழை பெய்ய வேண்டி கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்களும் கலந்து கொண்டனர்.
ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஸ்ரீராம் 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 ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
தந்திரைகருடாய மாவமயங்கார சந்திரசம்சிதாய மகாவமயங்கார ஆதிவராகாவே மகாவமயங்கார விघ்னநாசாய மகாவமயங்கார காலபுருஷாய மகாவமயங்கார வாழமகாவமயங்கார தத்துநிரபராய மகாவமயங்கார கிரிஜகாந்த மயங்கார துஷ்ட விநாசனகாய மகாமயங்கார மகாருத்ராய மகாமயங்கார பாக்யதாயகாய மகாமயங்கார ருத்ராத்மினே மகாமயங்கார சாகநாசனாய மகாமயங்கார துஷ்டிசிந்தகாய மகாமயங்கார துஷ்டரூபிணே மகாமயங்கார புஷ்டிமந்தவே மகாமயங்கார சுபத்ராய மகாமயங்கார சுமங்கல விக்கிரகாய மகாமயங்கார சுமங்கல சுபத்ராய மகாமயங்கார சுமங்கல விக்கிரகாய மகாமயங்கார சுமங்கல.